குழந்தைகளுக்கு சர்க்கரை அதிகமா கொடுக்கறதுனால நீரிழிவு நோயிலிருந்து உடல் பருமன் அப்படின்னு எக்கச்சக்கமான நோய்கள் ஏற்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிக அளவுல சர்க்கரை கொடுக்க கூடாது அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு வீடியோக்களும் நிறைய கட்டுரைகளும் மருத்துவர்கள் சொல்றதையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த சர்க்கரையை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தாம அதை தவிர்க்கிறதும் குறைக்கிறதும் எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல எந்தெந்த வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எவ்வளவு சர்க்கரை கொடுக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சர்க்கரை சுத்தமாவே கொடுக்க கூடாது. ரெண்டு வயதுல இருந்து பதினெட்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன்ல இருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை கொடுக்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு அதிகபட்சமா ஐந்து ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரையை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ குழந்தைகள் கிட்ட இருந்து சர்க்கரையை குறைக்கிறதுக்கான வழிகள் பார்க்கலாம். முதல்ல இந்த இணை சர்க்கரைன்னு சொல்லப்படக்கூடிய ஆடட் சுகர், அதிக அளவுல ப்ராசஸ் செய்யப்பட்ட அந்த பாக்கெட்டுகள்ல இருக்கக்கூடிய உணவுகள்ல தான் இந்த ஆடட் சுகர் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இது என்ன அப்படின்னா மாவு பொருளால அதை செஞ்சு அதுக்கு செயற்கையா இனிப்பு ஊட்டுறது அப்படிங்கிறது தான் இந்த ஆடட் சுகர் அப்படிங்கிறது. இது சாதாரணமா நம்ம நேரடியா கொடுக்குற சர்க்கரையை விட அதிக அளவுல மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இது நிச்சயமா குழந்தைகளுக்கு கொஞ்சம் கூட கொடுக்க கூடாது அப்படிங்கிறதையும் அறிவுறுத்துறாங்க. அதனால பெற்றோர்கள் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கும்போது இந்த ஆடட் சுகர் எவ்வளவு சேர்த்திருக்காங்க, அது சேர்த்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து அது இருக்கக்கூடிய அந்த பொருட்களை முற்றிலுமா தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த செயற்கை பானங்கள் குழந்தைகள் குடிக்கிறது அப்படிங்கிறது இப்ப நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பொதுவா வெளியில போகும்போது குழந்தைகள் இந்த செயற்கை பானத்தை அதிகமா குடிக்கிறாங்க. பேக்கரி மாதிரியான இடங்கள்ல ஸ்நாக்ஸ்கள் விற்கப்படுறதுனால இந்த செயற்கை பானங்கள் கலர் கலர் பாட்டில்கள்ல இருக்கிறதுனாலையும் குழந்தைகளை சீக்கிரமாவே அது ஈர்த்துருது. அதனால குழந்தைகளை வெளியில கூட்டிட்டு போகும்போது இந்த செயற்கை பானங்களை அதிக அளவுல வாங்கி கொடுக்காம நம்ம தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு பதிலா பழச்சாறுகளை நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுலயுமே சர்க்கரையோட அளவு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் நிர்ணயிக்கணும். பொதுவாகவே பழச்சாறுகள் குடிக்கிறதுக்கு பதிலா பழங்களா சாப்பிட்றதுக்கு நம்ம குழந்தைகளை பழக்கப்படுத்தணும். அப்படி இல்லை நான் பழச்சாறு தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு வீடுகள்லயே அதை தயாரிச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வெளி உணவுகளை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறத பெற்றோர்கள் தவிர்க்கணும். அதற்கு மாறா என்ன பண்ணலாம் அப்படின்னா குழந்தைகள் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போது வெளி உணவுல எந்தெந்த மாதிரியான வெரைட்டி இருக்கோ அது எல்லாமே வீடுகள்ல பெற்றோர்கள் செஞ்சு கொடுக்கறத நம்ம வழக்கப்படுத்தணும். வெளியில இருக்கக்கூடிய உணவை விட வீடுகள்லயே ஹெல்த்தியா சுவை மிகுந்த உணவுகளை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு அந்த வெளியில போய் சாப்பிடணும் அப்படிங்கிற கிரேவிங் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கும், இல்லாமலே கூட இருக்கலாம். பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா குழந்தைகள் ஏதாவது ஒரு பரிசு வாங்கிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டாலோ அதற்கு பரிசா நம்ம இனிப்பு கொடுத்து பழகிட்டோம். அந்த பழக்கம் தான் இன்னைக்கு குழந்தைகள் மத்தியில அதிக அளவுல சர்க்கரை புழங்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
அதற்கு பதிலா குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான சத்தான உணவுகளை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இல்ல குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய அவர்களுக்கு பயனுள்ள வேறு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுத்து பழகலாம். இந்த இனிப்பு பரிசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே முற்றிலுமா தவிர்க்கணும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இது எல்லா விஷயங்களையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறத தான் தொடர்ந்து மருத்துவர்களும் ஆய்வாளர்களும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா குழந்தைகள் பொதுவாகவே பெற்றோர்கள் சொல்லி வளர்றதை விட பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் அதிக அளவுக்கு வளர்றாங்க. அப்படி இருக்கும்போது பெற்றோர்கள் வீடுகள்ல ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை கடைபிடித்தாலே குழந்தைகளும் அதே உணவு முறையை கடைபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. வீடுகள்ல அதிக அளவுல வெளியிலிருந்து வாங்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுறது, வெளியில இருந்து விற்கக்கூடிய அந்த பாக்கெட்டுகள்ல இருக்கக்கூடிய அந்த சிற்றுண்டிகளை சாப்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பெற்றோர்கள் செஞ்சாங்க அப்படின்னா சுகர் அதிக அளவுல பயன்படுத்துறது, இது எல்லாத்தையுமே பார்த்து குழந்தையும் அதே தான் செய்யும். அதனால பெற்றோர்கள் வந்து சரியான உணவு முறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தான் மருத்துவர்களும் வலியுறுத்துறாங்க. அடுத்ததா இந்த சர்க்கரை சாப்பிட்றதுனால உடம்புல என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நமக்கு உண்டு பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இது எல்லாவற்றையுமே கடைபிடிச்சாலே குழந்தைங்க மத்தியில இந்த சர்க்கரை பயன்பாடு அப்படிங்கிறத நம்மளால ரொம்பவே சரியான அளவுல குறைக்க முடியும். அடுத்தடுத்த படிகள்ல அந்த சர்க்கரை பயன்பாடே இல்லாம நம்மளால மாத்த முடியும்.